கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் கேட்கப் போகிற தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு, யார் பாக்கியவான்கள்? பாருங்க, உலகத்தில் சொல்லப்படுகிறது, உண்மையிலே பாக்கியவான் யாருன்னா மாவீரன் அலெக்சாண்டர். அவர் இந்த உலகம் முழுவதையும் அவர் என்ன பண்ணார்? அவர் வந்து ஆட்சி செஞ்சார். ஆனால் கடைசியில் அவர் பாருங்க, அவர் குறைந்த வயதிலே அவர் வந்து இறந்து போயிட்டார். ஆனால் போகும்போது அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நான் உண்மையிலேயே நான் எப்படி நான் வந்தனோ அதே போல் என்ன பண்ணுறேன், நான் நான் போகிறேன், நான் எதுவுமே நான் கொண்டு போகல, அதனால் என்னுடைய சவப்பெட்டியில் என்னுடைய கைகளை இரண்டு என்ன பண்ணுங்க, வெளியே வைங்க அப்படின்னு சொன்னார். அப்படின்னா பாக்கியவான் என்று சொன்னால் நிறைவானவர். அப்போ அவர் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லப்படுகிறது, அதை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். சங்கீத புஸ்தகத்திலே நூற்றி பன்னெண்டில் ஒன்று சொல்லப்படுகிறது, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகள் மேலே மிகவும் பிரியமாக இருக்கிற மனிதன் பாக்கியவான். ஆண்டவர் சொல்லுகிறார், இங்கே பாருங்க, கர்த்தருடைய வேதத்தில் நீங்கள் பிரியமாக இருக்கிறீங்களா, நீங்கள் தான் பாக்கியவான். அடுத்து வெளிப்பேசின் விசேஷத்தில் ஒன்று மூணில் சொல்லுகிறது, இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் எதிர்களும் கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான்கள். அப்போ நீங்கள் வாசிக்கிறீங்களா இந்த வார்த்தையை? உண்மையிலே அவர் தேவன் சொல்லுகிறாரு, உண்மையிலே வாசிக்கிற நீங்கள் தான் பாக்கியவான்கள். மூன்றாவது சொல்லாது, அந்த வாசிக்கிறது மட்டும் இல்லை, அதை ரெண்டாவது அது அதில் மூன்றாவது பாயிண்ட் இருக்குது, நீங்கள் இதை கேட்கிறவங்க பாக்கியவான்கள். தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவங்க மட்டும் இல்லை, இந்த வசனங்களை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் கேட்கிறவங்க மட்டுமல்ல, அடுத்து சொல்லப்படுகிறது வேத புஸ்தகத்தில் சங்கீதத்தில் ஒன்று இரண்டில், கர்த்தருடைய வேதத்தின் மேலே பிரியமாக இருந்து இரவும் பகலும் இந்த வசனத்தில் தியானமாக இருக்கிற மனிதன் பாக்கியவான்கள். இந்த தேவ வார்த்தையின் மேலே நீங்கள் பிரியமாக இருந்து இதை தியானிக்கிறீங்களா, நீங்கள் தான் பாக்கியவான்கள். இந்த வசனத்தை தியானம் பண்ணுறீங்களா, அந்த வசனத்தை நீங்கள் தான் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து பாருங்க, வேத புஸ்தகத்திலே சொல்லப்படுகிறது, சங்கீத புஸ்தகத்திலே நூற்றி பத்தொன்பது ஒன்றில் இந்த வார்த்தை கர்த்தருடைய வேதத்தில் இந்த வார்த்தையை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்களாம். கர்த்தருடைய வேதத்தின் படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
இந்த வேதத்தின்படி நீ வாழுறீங்களா? கர்த்தருடைய வசனத்தின்படி நீ வாழுறீங்களா? நீங்கள் தான் பாக்கியவான்கள். ஆண்டவர் சொல்கிறார். இப்போ பாருங்க, மாவீரன் அலெக்சாண்டர் எல்லாமே இழந்து எதுவுமே நான் கொண்டு போல இல்லை, அவர் அவரே சொல்லிட்டாரு. ஆனால் நம்ம தான் அவரை பார்த்து சொல்கிறோம், அவர் பெரிய ஆள், இந்த உலகத்தையே ஆட்சி செஞ்சார். நான் நான் கர்த்தர் சொல்கிறாரு, இந்த வசனத்தை வசனம் மேலே பிரியமாக இருக்கிறீங்களா? நீங்கள் தான் பாக்கியவான்கள். இந்த வசனத்தை வாசிக்கிறீங்களா? நீங்கள் தான் பாக்கியவான்கள். இந்த வசனத்தை கேட்கிறீங்களா? நீங்கள் தான் பாக்கியவான்கள். இந்த வசனத்தை நீங்கள் தியானிக்கிறீங்களா? நீங்கள் தான் பாக்கியவான்கள். இந்த வசனத்தின்படி வாழுகிறீங்களா? நீங்கள் தான் பாக்கியவான்கள். அதனால் கர்த்தருடைய வா வார்த்தையை நேசிங்க, கேளுங்க, நேசிங்க, கேளுங்க, அதை உண்மையிலே அதன்படி வாழுங்க.